Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி வந்து இறால் மிளகு கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இறாலை வந்து நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் பொடி போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இறால் மேலே ஒரு பிளாக் கலரில் இருக்கும், அதை நல்லா எடுத்துடணும், அப்போ தான் நல்லது. இதுக்கு தேவையான நான் வந்து ஒரு தேங்காய் அரை மூடி எடுத்து வச்சுருக்கிறேன். அது இல்லாமல் ஒரு 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பண்ணிக்கலாம் நம்ம, அது தனியாக எடுத்து வச்சுருக்கேன். தேங்காவை வந்து தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். நாம் இஞ்சி பூண்டு அரைச்சிட்டேன். இப்போது இந்த தேங்காயில் கொஞ்சமாக மிளகு போட்டுக்கலாம், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சமாக சோம்பு போட்டு நாம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதில் நாம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போது இதில் நாம் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டோம்னா சீக்கிரம் வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கும். இப்போது நாம் வந்து இந்த 2 தக்காளியும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் போட்டுக்கிறேன். இப்போது இதுலேயே நான் வந்து இந்த எறாவையும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக நான் வந்து கொஞ்சம் வரமிளகாய் பொடி, இல்லைன்னா நான் வந்து உங்கள்கிட்ட வரமிளகா பொடி இருந்தால் வரமிளகா பொடி போடுங்க. இல்லைன்னா நான் வந்து என்ன அரைச்சி வச்சுருக்கிறேன், மிளகு ஜீரகம் எல்லாம் போட்டு மல்லி கொத்தமல்லி எல்லாம் அரைச்ச பொடி அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த நான்வெஜ்ஜுக்குன்னே தனியாக நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த பொடியை நான் இதில் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இப்போது இதில் நம்ம வந்து இந்த காரத்துக்கு கொஞ்சமாக, ஏன்னா மிளகு போட்டிருக்கிறேன் நான், இதுலேயும் மிளகு எல்லாம் போட்டு அரைச்சி வச்ச பொடி தான், இதையும் நம்ம போட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து வரமிளகா பொடி இல்லை கொத்தமல்லி பொடி கூட போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து தேங்காயில் கொஞ்சம் மிளகு வச்சு அரைச்சிருக்கிறேன். மிளகு போட்டோம்னா நான்வெஜ்ஜுக்கு ரொம்ப நல்லது. அதிகமாக நான் மிளகு தான் யூஸ் பண்ணுவேன். இப்போது நான் வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன்ல, அதையும் இதில் போட்டுக்கலாம். இதில் நான் மிளகு, ஜீரகம், சோம்பு, தேங்காய், பூண்டு எல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறேன். லைட்டாக ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி நாம் இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஏற்கனவே இதை நான் உப்பு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சது தான். அதனால் ஒரு 1/4 கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றி அப்படியே மூடி வச்சிட்டோம்னா நம்ம வறுத்து எடுத்துடலாம். இப்போ நமக்கு வந்து எறா மிளகு வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லது. இங்கே பாருங்கள், மிளகு போட்டு நமக்கு செய்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டிருக்கிறேன். இது வாயுங்கிறனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாகவே நான் போட்டிருக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் வந்து நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து டைரெக்டாகவே சாப்பாடு சுட சுட சாதம் போட்டு நீங்கள் சாதத்தில் கூட பெரட்டி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.